வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, ஆன்மீகம் பிரபஞ்சம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். நாம் நம்ம சேனலில் ஒவ்வொரு நாளும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட தகவல்கள் வந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நாம் இன்றைக்கி என்ன அப்படி புதுசாக பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்துருக்கலாம், கிரிக்கெட் விளையாடும்போதும் சரி, இல்லை ஒரு ஒரு ஸ்கூல் காலேஜு, இல்லை விளையாடுற இடத்துல, ஒரு ஆஃபீஸில், எங்கே வேணால் பார்த்துக்குங்க. நம்ம கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். அது எதாக வேணால் இருக்கட்டும், ஒரு விளையாட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஒர்க்காக இருக்கட்டும், எதில் வேணால் இருக்கட்டும், நம்ம அவ்வளோ பண்ணுவோம். நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. சும்மா அவன் அசால்ட்டாக ஏதோ ஒன்று பண்ணுவான், ஆனால் அவன் கிளிக் ஆகிட்டே இருப்பான். உதாரணத்துக்கு வந்து கிரிக்கெட்டில் போய் அவன் ஏதோ கண்ட மணி சுற்றுவான், பேட்டில் பால் அடித்து சிக்ஸ் போயிடும். நினைப்பான், என்னந்தான் தேதியில் பிறந்தாண்டா இவன், இந்த அடி அடிச்சுட்டு இருக்கிறான், திடீர்னு பார்த்தா எப்படி மச்சான் நீ மட்டும் ஒர்க்கில் இப்படி டக்கு டக்குன்னு முடிக்கிறான், அவன் எனக்கு தெரியாதடா அதையே ஆச்சுன்னு சொல்லுவான். ஸோ அதுக்கெல்லாம் என்னென்ன காரணம்னா அவங்களோட பிறந்த தேதிகள் தான். சில ராசிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், சில ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு தேதி இருக்குது. அந்த நாலு தேதியில் பிறந்தவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நீங்கள் கூட அந்த நம்பரில் ஒருத்தங்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருக்கலாம். இந்த நம்பர்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒர்க்குமே வந்து சும்மா அசால்ட்டாக டக்கு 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 டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த இதில் யார் யார் எந்தெந்த தேதியில் பிறந்திருந்தா எப்படியெல்லாம் அவங்க வாழ்க்கையில் வந்து டக்கு டக்குன்னு மேலே வருவாங்க, ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். மனிதனாக பிறந்த எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏதேனும் சாதனை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் சிலருக்கு என்னதான் உழைத்தாலும் அவர்களுக்கான அங்கீகாரம் கிடைப்பதில்லை. ஒரு சிலருக்கு சாதாரணமாக ஒரு விஷயத்தை செய்தாலும் அவர்களுக்கு பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும். இதற்கு சில சில சமயங்களில் அந்த மனிதனின் நல்ல நேரமும் ஒரு காரணம் என்று சொல்லலாம். அப்படியாக என் எண் கணிதத்தில் ஒரு சில தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே வாழ்க்கை முழுவதும் அதிர்ஷ்டம் உடனின்று அவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் என்று சொல்கிறார்கள். அவர்கள் யார் யார் என்று பார்ப்போம். மூன்றாம் தேதி எண் கணிதப்படி பன்னிரெண்டு மாதங்களிலும் மூன்றாம் தேதி பிறந்தவர்களுக்கு எதை தொட்டாலும் வெற்றி கை கொடுத்து கொண்டே இருக்குமாம். இவர்களிடம் பேச்சு திறமை அதிகம் இருக்கும். இவர்களின் பேச்சு திறமையால் இவர்கள் வாழ்க்கையில் பெரிய சாதனை செய்வார்கள். சாதிக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அவர்கள் அதற்கு முழு உழைப்பையும் போடக்கூடிய திறமை படைத்தவர்கள். அதேபோல் இவர்கள் வாழ்க்கையும் அவர்களின் எண்ணம் போல் அமைந்துவிடும். ஆறாம் தேதி எண் கணிதப்படி பன்னிரெண்டு மாதங்களிலும் ஆறாம் தேதி பிறந்தவர்களுக்கு இரையாற்றல் அதிகம் இருக்கும். இவர்கள் தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பார்கள். மிகவும் நேர்மையான சிந்தனை கொண்டவர்கள். இவர்களுக்கு கடவுளின் அருளால் எப்பொழுதும் இவர்கள் நினைத்த காரியம் இவர்களுக்கு வெற்றியை கொடுக்கிறது. பதினொன்றாம் தேதி எண் கணிதப்படி பன்னிரெண்டு மாதங்களிலும் பதினொன்றாம் தேதி பிறந்தவர்கள் மிகவும் மென்மையானவர்கள். இவர்களுக்கு அதீத மன தைரியமும் நம்பிக்கையும் இருக்கும். இவர்கள் மனதில் நேர்மையான சிந்தனை கொண்டவர்கள். ஆதலால் இவர்களால் அவர்கள் நினைத்த விஷயத்தை எளிதில் அடையக்கூடிய ஆற்றல் இயற்கையாகவே இருக்கிறது. பன்னிரெண்டாம் தேதி எண் கணிதப்படி பன்னிரெண்டு மாதங்களிலும் பன்னிரெண்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு தலைமைத்துவ குணம் பிறவியில் இருந்தே இருக்கிறது. இவர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை இவர்கள் முழு மூச்சாக பயன்படுத்தி செயல்படுத்துவார்கள். இவர்கள் தோல்வியே அடைந்தாலும் துவண்டு போகாமல் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து வெற்றியடையும் ஆற்றல் உடையவர்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை நீங்களாகவே இருந்தாலும் பரவாயில்ல, இதெல்லாம் ஒரு டைம் திங்க் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக இருந்தீங்கன்னா உங்களோட எண் கணிதப்படி பிறந்த தேதியை வச்சு உங்கள் வாழ்க்கையை வெற்றி படிக்கட்டாக மாதிரி முன்னேறி வாங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.